டாக்டர், இந்த ரெண்டு இடுப்பில் குழி மாதிரி இருக்க இடத்துல பர்டிகுலராக காலையில் எந்திரிக்கும் போது லைனாக அப்படியே எனக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது, பயங்கர ஸ்டிஃபாக இருக்குது, பெயின்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட் கேட்டு வருவாங்க. ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் இடத்துல பெயின் ஆகுது, காலையில் எந்திரிச்சோன்னே ஸ்டிஃபாக இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து டிஸ்க் பல்ஜாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. எதனாலெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக சாக்ரோஈலியாக் ஜாயிண்ட், அதாவது இந்த பகுதியில் இடுப்பெலும்பு இருக்கு இல்லையா, இந்த சாக்ரமும் ஈலியம் அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு போனும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் வர ஆரம்பிக்கும். எதனால் இன்ஃப்ளமேஷன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆங்க்லோசிங் ஸ்பான்லைட்டிஸ் இருக்குது, ஆர்த்தரைட்டிஸ் இருக்குது, இல்லை சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப காமனாக இந்த ரெண்டு எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ஜாயிண்ட்டில் இன்ஃப்ளமேஷன் வரதுக்கு ரீசன் உங்களுடைய ப்ரெக்னன்சியும் அதுக்கப்புறம் உங்களுடைய டெலிவரியுங்க. ப்ரெக்னன்சி அப்போது பேபியோட ஹெட் இங்கே இருக்குமா, அதனால் இதில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்க தசைகளும் ஸ்ட்ரெயின் ஆகும், போனும் ஸ்ட்ரெயின் ஆகும். அதுக்கப்புறம் பேபி வந்து வெளியில் வரும்போது இந்த எலும்பெல்லாம் நல்லா விரிஞ்சு கொடுக்கணும் இல்லையா, அது விரிஞ்சிட்டு அதனோட பிளேஸ்க்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகாமல் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயின்னாலே இந்த இடத்துல பெயின் ஆகும். அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்டெப்டோகாக்கஸ்ன்ற பாக்டீரியானால கூட இங்கே இன்ஃபெக்ஷன் வந்து அதனாலேயும் பேஷண்ட்டுக்கு பெயின் சொல்லுவாங்க. ஸோ ஹிப்பில் பெயின் ஆகுதுன்னா டிஸ்க் பல்ஜா மட்டும்தான் இருக்கணுன்றது கிடையாது, மசில் ஸ்ட்ரெயினாக மட்டும்தான் இருக்கணுங்கிறது கிடையாது, மல்டிபிள் ரீசன்னால வரும். ஸோ இந்த மாதிரி பெயின் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான டயக்னோஸ் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா நல்லாவே பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இதே போல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.